வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு செல்லாவிட்டால் 2 ஆண்டுகள் சிறை, 61,000 ரூபாய் அபராதம் மலேசியா மாகாணத்தில். மலேசியாவில் உள்ள தெரங்கானு மாகாணத்தில் வெள்ளிக்கிழமை தொழுகையை புறக்கணிக்கும் இஸ்லாமியர்களுக்கு 2 ஆண்டுகள் சிறையும் 61,000 ரூபாய் அபராதமும் விதிக்கும் சட்டம் அமலுக்கு வந்துள்ளது. இதற்கு ஆதரவும் எதிர்ப்பும் கிளம்பியுள்ளது. இந்த உத்தரவின் பின்னணி என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். மலேசியா இஸ்லாமிய நாடாக உள்ளது. இங்குள்ள மக்கள் தொகையில் 60% பேர் இஸ்லாமியர்கள். இதற்கு அடுத்தபடியாக புத்த மதம், கிறிஸ்தவ மதம், இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் உள்ளனர். வெவ்வேறு மதங்களை சார்ந்த மக்கள் வசித்தாலும் கூட அவரவர் வழிபாடு முறைகளை பின்பற்ற மலேசியாவில் வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் இஸ்லாமியர்கள் வெள்ளிக்கிழமை தொழுகையை மிஸ் செய்தால் சிறை தண்டனை, அபராதம் விதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமியர்களை பொறுத்தவரை வெள்ளிக்கிழமை தொழுகை மிகவும் முக்கியமானதாகும். இப்படியான சூழலில்தான் வெள்ளிக்கிழமை தொழுகையை புறக்கணிக்கும் இஸ்லாமியர்களுக்கு சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கும் நடைமுறை கொண்டு வரப்பட்டுள்ளது. மலேசியாவில் தெரங்கானு என்ற மாகாணம் உள்ளது. இந்த மாகாணத்தில்தான் சரியா சட்டப்படி இந்த புதிய நடைமுறை செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. தெரங்கானு மாகாணத்தை ஆளும் பேன் முஸ்லீம் இஸ்லாமிக் பார்ட்டி என்ற கட்சி இதனை அறிவித்துள்ளது. அதன்படி வெள்ளிக்கிழமை தொழுகையை இஸ்லாமியர்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். ஒருவேளை வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு செல்லாவிட்டால் அதற்கான சரியான காரணத்தை தெரிவிக்க வேண்டும். மாறாக சரியான காரணமின்றி வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு செல்லாவிட்டால் அது குற்றமாக கருதப்படும். அதற்கு 2 ஆண்டுகள் சிறை மற்றும் 3000 ரிங்கட் மலேசிய கரன்சியில் இந்திய மதிப்பில் 62,000 ரூபாய் அபராதமாக விதிக்கப்படும். இல்லாவிட்டால் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை பிளஸ் அபராதம் விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இதுபற்றி தெரங்கானுவின் சட்டசபை உறுப்பினர் முகமது காலித் அப்துல் ஹாதி கூறுகையில், வெள்ளிக்கிழமை தொழுகை என்பது வெறும் மத அடையாளத்துக்கானது அல்ல, இது முஸ்லிம்களுக்கிடையே கீழ்ப்பணிவதை பிரதிபலிக்கிறது. இதனால் இந்த சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை தோறும் தெலங்கானா மாகாணத்தில் இஸ்லாமிய விவகாரத்துறை அமைச்சகம் சார்பில் கண்காணிப்பு பணி மேற்கொள்ளப்பட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இஸ்லாமியர்கள் தொடர்ந்து 3 தொழுகைகளை மிஸ் செய்யும் போது 6 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 1000 ரிங்கெட், அதாவது இந்திய மதிப்பில் 20,000 ரூபாய் அபராதம் விதிக்கும் முறை நடைமுறையில் உள்ள நிலையில் தற்போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.